ஜெய் மகாகாளி. ஆனந்தம் ERAITHUVAM ஸ்ரீ ஆனந்ததாசன். அத்தியாயம் 59. சமரசம் காணும் பக்தி, பகுதி 4/1. ஸ்ரீ பத்ராச்சல ராமதாசர். வைணவம். ஏகம் சத் விப்ரா பௌத்தா வதந்தி. ஒன்றே உண்மை. ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள், ஞானிகள், யோகிகள், மகான்கள் என நமது பாரத தேசத்தில் அவரவர் பெற்ற அனுபவத்தை பலவாறாக கூறி வருகின்றனர். ஆனால் உண்மை ஒன்றே. சென்ற 58வது அத்தியாயத்தில் காஞ்சர்லா கோபண்ணா என்று பெயரிடப்பட்டு கோபண்ணா என்று அழைக்கப்பட்டு நவாப் தானேஷாவின் கருவூல வருவாய் வசூலிக்கும் அதிகாரியாக பணிபுரிந்தாலும் அடிக்கடி ராமர் மீது கீர்த்தனைகளை பாடுவதும் சில அடியார்களின் அழைப்புக்கு இணங்க ஆங்காங்கு சென்று கீர்த்தனை பாடுவதுமாக இருந்த அவரை ஒருமுறை பத்ராச்சலம் பழைய ராமர் கோயிலுக்கு கீர்த்தனைகள் பாடுவதற்கு அழைக்கப்பட்டிருந்தார் என்று பார்த்தோம். அந்த கோயில் பாழடைந்து இருப்பதை கண்டு அதை புனரமைக்க முடிவு செய்தார் கோபண்ணா. தன் வருவாய் வசூலிக்கும் வட்டத்துக்குள் அந்த கோயில் இருப்பதால் அவ்வூர் மக்களிடம் பணம் வசூலித்து கோயிலை கட்ட ஆரம்பித்தார். பணம் போதாமல் போகவே தான் தானேஷா கருவூலத்துக்கு வசூலிக்கும் வருவாயையும் கோயிலை எழுப்ப முடிவு செய்தார். கடவுள் ராமர் அவருக்கு உதவ திருவுளம் சித்தம் கொள்கிறார் என்று இதுவரை பார்த்தோம். கோபண்ணா தன்னுடைய எண்ணத்தை அவ்வூர் மக்களிடம் சொன்னார். மக்கள் அவர் எண்ணத்தை கேட்டு மிக்க மகிழ்ச்சி அடைந்து அதற்கு சம்மதித்தனர். மேலும் தாங்கள் பயிர் அறுவடை செய்து விற்ற பணத்தின் மூலம் அந்த செலவை சரிகட்டி விடலாம் என்றும் உறுதியளித்தார்கள். நவாப் தானேஷாவின் முக்கிய மந்திரி அபுல் ஹசன் குதுப் ஷாவின் அனுமதி பெறாமலும் அவருக்கு தெரியாமலும் வசூலித்த 6000 வராகன் வருவாய் பணத்தை கொண்டு கோயிலை கட்டி முடித்தார் கோபண்ணா. கோயில் கட்டி முடித்தாயிற்று. கோயிலின் வெளிப்புறத்தில் அழகிய சுதர்சன சக்கரம் பதிக்கும் எண்ணத்தை கடவுள் அவருக்கு ஏற்படுத்தினார். கோபண்ணா இந்த எண்ணம் தனக்கு மனதில் எழுந்தவுடன் ஒருபுறம் மகிழ்ச்சியும் இன்னொரு புறம் அந்த அழகிய சுதர்சன சக்கரத்தை எவரை கொண்டு வடிவமைப்பது என்று குழப்பமடைந்தார்.
இவ்வாறு கவலையுற்று உறங்கிக் கொண்டிருக்கும் கோபண்ணாவின் கனவில் ஒரு நாள் ராமர் தோன்றி, கோபண்ணா, நாளை கோதாவரி ஆற்றில் சென்று நீராடுவாய், உன் கவலை தீரும் என்று கூறினார். மறுநாள் காலை கோபண்ணா ராமர் கனவில் கூறியபடி கோதாவரி ஆற்றில் நீராடினார். அவர் முங்கி குளிக்கும் போது அவர் கைகளில் சுதர்சன சக்கரம் கிடைத்தது. அது மிகவும் நேர்த்தியாக இருந்தது கண்டு கோபண்ணா நெஞ்சம் நெகிழ்ந்து ராமருக்கு நன்றி கூறினார். கோயில் கட்டி சம்ரோட்சணம் நடந்து முடிந்தது. இதை அறிந்த முக்கிய மந்திரி அபுல் ஹசன் குதுப்ஷா அந்த கோயிலுக்கு சென்று கோபண்ணாவிடம் விசாரித்தார். கோபண்ணா நடந்தவற்றை கூறினார். குதுப்ஷா தங்களின் மன்னன் நவாப் தானேஷாவிடம் கோபண்ணா வருவாயை திருடி பத்ராச்சலத்தில் இந்து ராமர் கோயிலை கட்டியிருப்பதாக புகார் அளித்தார். இதை கேள்வியுற்ற தானேஷா மிகுந்த கோபம் கொண்டான். கோபண்ணாவை சிறையில் அடைத்து சவுக்கடி தர உத்தரவு பிறப்பித்தான். கோபண்ணா கோல்கொண்டா சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார். தினம் காலையிலும் மாலையிலும் அவருக்கு 50 சவுக்கடிகள் தரப்பட்டன. ஒவ்வொரு அடி தன் மீது விழும்போதும் கோபண்ணாவின் வாய் ராமா ராமா என்று சத்தமிட்டது. இப்போது கோபண்ணாவின் கவலை தனக்கு தண்டனை கிடைத்ததை பற்றி அல்ல. கோபண்ணா பத்ராச்சலத்தில் ராமர் கோயில் கட்டியதால் சிறையில் அடைக்கப்பட்டு கசையடி பெறுகிறான். அந்த ராமர் இவனை காப்பாற்றவில்லை என ஊரார் பேசுவார்களே என்ற கவலைதான் மேலோங்கியது. எல்லாம் ராமரின் செயலே, அனைத்தும் ராமமயம். தன்னை ராமர் கோயில் கட்ட வைத்தது, தண்டனை பெற வைத்தது, கசையடி கொடுப்பது எல்லாம் ராமமயமாகவே கண்டார். அத்தனை துன்பத்திலும் கோபண்ணாவுக்கு எல்லாம் ராமமயமாகவே தோன்றுகிறது. இதுதான் பக்தரின் உன்னத இலக்கணம். அந்த நேரம் அவர் பாடிய மிக அற்புதமான கீர்த்தனை சோகந்து வராளி ராகத்தில் எழுந்தது. அந்த கீர்த்தனை அந்தா ராமமயம் ஈ ஜெகமந்தா ராமமயம். அந்த கீர்த்தனையின் கடைசி சரணத்தில் திருடு பத்ராச்சல ராமதாசுனி கோரிக நொசகடி தாரகநாமோ அந்தா ராமமயம் என்று பாடியிருப்பார். திருடன் பத்ராச்சல ராமதாசன் இறுதி வரை உச்சரிக்கும் தாரகநாமம் அனைத்தும் ராமமயம் என்பது இதன் பொருள். சிறைச்சாலை ராமபக்தனை என்ன செய்யும்? திருச்சிற்றம்பலம்.
நமது ERAITHUVAM ஆத்திக தெய்வீக ஆன்மீக சமுதாய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் I click செய்யுங்கள். லைக்ஸ் கொடுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். என்றும் சிவ அன்புடன் உங்கள் ஸ்ரீ ஆனந்ததாசன். திருச்சிற்றம்பலம்.